இசைக்குயில் பேராசிரியை இந்திரா விஜயலட்சுமி அவர்கள் வாங்க.
வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலையா, எமை காக்க எழுந்தோடி வருவாயையா, முருகா முருகா அழகான முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா என்று எல்லாம் வல்ல எம்பெருமான் முருக கடவுளின் திருத்தாள்களை பணிந்து, நடுவர் அவர்களை வணங்கி, சக பேச்சாளர்களை வணங்கி, அவையோர் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன்.
இப்ப வெளியில கேட்டுக்கிட்டு இருக்காளுங்க, பட்டிமன்றம் முடிஞ்சு பாட்டு கச்சேரி ஆரம்பிச்சாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கூட்டம் கிளம்பி வந்தாலும் வருவோம், சொல்ல முடியாது. ம்,
நடுவர் அவர்களே, ரொம்பவும் முக்கியமான ஒரு அவசியமான தலைப்பு இலக்கியங்களை நாம் கற்பது சந்தோஷமா இருக்கிறதுக்கா இல்ல ஃபாலோ பண்றதுக்கா? அவ்வளவுதான் நடுவர் அவர்களே.
அவ்வளவுதான். நல்ல ஆ ஹாப்பியா இருக்கிறதுக்கா ஃபாலோ பண்றதுக்கா, அவ்வளவுதான்.
ஃபாலோ பண்றது.
ஆ
இப்ப எனக்கு முன்னாடி பேசின சகோதரி வந்து என்னென்னமோ எதுகை, மோனை, இயைபு, சந்தநயம்லாம் பேசினாங்க. முத்தை தருவத்தை திருநகை அதெல்லாம் சொன்னாங்க. ஏதாவது அர்த்தம் புரிஞ்சுச்சா உங்களுக்கு?
நல்லா சொல்லுங்க. ஆ
இந்த அர்த்தத்தை சொன்னாங்களா? நேக்கா பாட்டை மட்டும் பாடிட்டு போய் உட்காந்துட்டாங்க. இப்படி மேலோட்டமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இந்த இன்பத்தை மட்டும் தானே நம்ம தூய்க்க முடியும். இதே ஒரு முருகர் பாட்டை கொஞ்சம் எளிமையா, மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி செம்பொன் போனால் என்ன, கிளியே குறுநகை போதுமடி, குமரன் குறுநகை போதுமடி அப்படின்னு சொல்லும் போது அந்த பொருள் புரியுதுல.
ஆ முத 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 வரைக்கும் வாங்க. வள்ளிக்கணவன்.
வள்ளிக்கணவன் பேரை வழிபோக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி, கிளியே ஊனும் உருகுதடி, கிளியே ஊனும் உருகுதடி.
அருமை அருமை அருமை, பிரபாரம். ஆ அது பாருங்க, வழிபோக்கன் வள்ளிக்கணவன் பேரை சொல்லிட்டு போனான், முருகான்னு போறானா. அதை கேட்டா என்ன ஆகுது? அப்படியே உள்ளம் நெகிழுதான், குழையுதான். சோறு குழஞ்சு வச்சு பாருமாம்ல, அது மாதிரி உள்ளம் குழையுதான் அப்படியே அழகு. ஆ இதை கேட்டா வந்துருவாரு.
அர்த்தம் புரியுதுல?
ஆ
எவ்வளவு இலக்கியங்களை படிக்கணும் மேம்போக்காக. இப்போ ஒரு கடலுக்கு குளிக்கிறதுக்கு போறோம், சும்மா அலையில மட்டும் காலை நனைச்சிட்டு வந்தா போதும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க.
அதை இப்ப வீடியோலயே பார்த்தா போதுங்கிறாங்க.
நாங்க என்ன சொல்றோம், இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் ஒரு கப்பல் எடுத்துக்கிட்டு உள்ள போய் அந்த கடலுக்குள்ள இருக்கிற இன்பம் என்ன, அதுல உள்ள சுவை என்ன அப்படின்னு அந்த முத்துக்களை அள்ளிட்டு வர நாங்க முயற்சி பண்றோம். இதுதான் பின்பற்றி வாழறது. ஒரு கடல்ல போய் காலை நனைக்கிறதுக்கும் ஒரு கடல்ல இருக்கிற முத்துக்களை அள்ளுவதற்குமான வேறுபாடு தான் அதை இன்புற்று மகிழ்வதும் பின்பற்றி வாழ்றதும் அப்படின்னு சொல்றோம். தம்பி ரொம்ப அழகா வந்து சிலப்பதிகாரத்தை பத்தி சொன்னாரு. நான் கேக்குறேன், சிலப்பதிகாரத்தோட மூணே மூணு வேல்யூ என்ன தெரியுமா? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உலகோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. இதுதான் நம்ம இலக்கியங்கள் படைக்கப்பட்ட காரணமே. நம்ம இலக்கியமே ஒரு அறம் சார்ந்த ஒரு இலக்கியம் தான். எல்லா நூல்களும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது வந்து நமக்கு அறத்தை தான் எப்போதும் கற்பித்தபடி இருக்கிறது. அதே மாதிரி ராமாயணம் எழுதப்பட்ட நோக்கமே என்ன? ஒரு ஆண் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத சொல்றதுக்காக. எப்பவுமே பொதுவா சொல்லுவாங்க, நமக்கு பெரிய ஒரு குறை உண்டு, ஒரு பொண்ணு தான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு எல்லா இலக்கியங்களும் சொல்லுது அப்படின்னு பெண்களே சில நேரத்துல குறைப்பட்டுக்குவாங்க. ஆனா கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தா ஒரு ஆண் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்த இலக்கியம் தானே ராமாயணம். ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் அப்படிங்கிற அறநெறியை,
அதாவது ஓரில் ஓர்வில் ஓர் சொல். இன்னைக்கு எப்படி சொல்லணும்? ஓர் சொல் ஓர்வில் ஓர் செல். சொல்லி சேர்த்துக்கணும்.
பாணம் ஒரு வில், சரணம் என்று வந்தோர்க்கு அபயம் என்ற வாக்கு, அதுதான் ஓர் சொல். ஜென்மம் முழுவதும் இணைந்து வாழ ஒரே ஒரு மனைவி, அது ஒரு இல். இப்படிங்கிற ஒரு தர்மத்தை, ஒரு ஒழுக்கத்தை நமக்கு போதிக்கிறதுக்கு தானே ராமாயணமே எழுதப்பட்டது. இத்தனைக்கும் அது வடமொழியில் எழுதப்பட்ட ஒரு காப்பியம்.
வால்மீகி. நான் இப்போ ரெண்டு நாளைக்கு முதல்ல இப்போ சண்டிகர் போயிருந்தப்ப அங்கே வந்து வால்மீகி ராமாயணம் எழுதின இடத்துல கோயிலாக கட்டி வச்சிருக்காங்க. அங்கே நான் போயிட்டு வந்தேன். என்னுடைய யூடியூப்ல பாருங்க, அடுத்து போட போறேன் அதை. அட்டே அப்போ அமிர்தசரஸ்ல இருக்குது அந்த இடத்துல. ஆ
அப்படி வடமொழியில எழுதப்பட்ட ஒரு காப்பியத்தை தமிழ்ல அப்பவே மொழிபெயர்த்து எழுதுவதற்கான தேவை என்னவாக இருந்திருக்க முடியும் கம்பருக்கு? யோசிச்சு பாருங்க. நம்ம மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும், ஒரு அறக்கருத்தை சொல்லணும், ஒரு ஆண் என்பவன், ஒரு தலைவன் என்பவன் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக எழுதப்பட்ட ஒரு அபாரமான நூல் தானே நமக்கு கம்பராமாயணம். அவர் அவ்வளவு பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட பாடல்கள் எழுதியிருந்தா கூட அவர் சொல்ல வர்ற தர்ம நெறி என்ன, இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறது. இவங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் பத்தாயிரம் பாட்டு கூட தேவையில்லை அப்படின்னு பின்னாடி நிறைய விஷயங்கள் வந்தா கூட அதுக்கும் முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் ரெண்டே ரெண்டு அடி கொடுக்குறவர்கள் இவங்கள மாதிரி ஆள்களுக்கு தான்.
யாருக்கு? ஓ, பாட்டுல பாட்டுல ஆ ரெண்டு அடி.
ஆமா, பத்தாயிரம் இருபதாயிரம் பாட்டெல்லாம் தேவையில்லை, ரெண்டு அடியாவது கொடுத்து பாப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடியில அவரும் அறத்தை போதிச்சுட்டு போனாரு.
ஆ
ஔவையார் இன்னும் கொஞ்சம் மே மேல போய் ஒரே ஒரு வரியில சொன்னாங்க, ஒரே ஒரு வரிதான், எவ்வளவு அழகு. இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க, எதுக்கு இவ்வளவு பிரயத்தனப்பட்டு அவங்க இவ்வளவு எளிமைப்படுத்தணும்னா, இந்த அறம் மக்களை சென்றடையணும், நம்மளுடைய மக்கள் சமுதாயம் நன்மை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தானே. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு ஒரே வரியில அவ்வை சொல்றாங்க. எங்க அண்ணன் ரொம்ப அழகா வந்து அந்த பாடலை பாடினாரு, அரசு அறம் செய்ய விரும்புன்னு. அதே பாடல்ல தான் கண்ணதாசன் இரண்டாவது சரணத்துல இதையும் வச்சிருக்கிறாரு. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னா என்ன, எப்ப பார்த்தாலும் சொந்தக்காரங்க இதை பண்ணா அதை பண்ணான்னு சொல்லி குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்காதீங்க அப்படின்னு அவ்வை சொல்றாங்க கொன்றை வேந்தன்ல. இதையும் எடுத்து கண்ணதாசன் அழகா அந்த பாடல்ல வச்சாரு. கூடும் உறவே கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள், கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள். கூடும் உறவே கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள், கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள். என்றும் ஒன்றே செய்யுங்கள், ஒன்றும் நன்றே செய்யுங்கள், நன்றும் இன்றே செய்யுங்கள், நீங்கள் எதிலும் வெல்லுங்கள். வீரனின் வாழ்விலே வெற்றி மேல் வெற்றியே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள் சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள்.
அருமை அருமை. ஆ
இவ்வளவு வேல்யூ நாளைக்கு இருக்க சமுதாயத்தினருக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு போறாங்கன்னா, இதை ஒரு பாட்டுல கொண்டு போய் வைக்கிறாங்க அப்படின்னா அது வெறும் இன்புற்று மகிழ்வதற்காகவா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பின்பற்றி வாழ்றதற்காக தானே. இந்த பாடலோட முடிவுல வீரம் அப்படிங்கறத பத்தி சொன்னாங்க இல்லையா? சகோதரி கூட ரொம்ப அழகா புறநானூறு எல்லாம் பத்தி சொன்னாங்க. புறநானூறுன்னு இல்லைங்க, இன்னைக்கு கூட அப்படி பின்பற்றி வாழக்கூடிய நல்ல மனிதர்கள் நம்ம நாட்டுல இருக்கிறாங்க. சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராணுவ வீரர், திருச்சி பகுதியை சேர்ந்தவர் அவரு. அவர் ஒரு போர்ல வீர மரணம் அடைகிறாரு. அவருடைய தந்தை என்ன சொன்னார் அதற்கு பிறகு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அடடா, எனக்கு ஒரு இன்னொரு மகன் இருந்திருந்தா அவனையும் நான் அந்த ராணுவத்துக்கு கொடுத்திருப்பேனே.
ம்
இந்த
கேட்டாங்கல்ல, புறநானூர்ல இருக்கு, இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு இருக்கு. ஆ
இவங்க உடனே சொல்லுவாங்க, அப்படி எல்லாராலையும் பின்பற்றி வாழ முடியுமாங்க?
ம்
நாங்க யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அப்படிம்பாங்க. போதுங்கிறேன் நான். இப்போ இவ்வளவு இருள் சூழ் சூழ்ந்திருக்கு இந்த நேரத்துல, காலையில ஒரு சூரியன் உதிச்ச உடனே இந்த உலகமே ஒளி பெறுது இல்லையா? இப்படி நம்மளுடைய ஆன்றோர்கள் பல விஷயங்கள் சொல்லிட்டு போனா கூட எல்லாரும் அதை கேட்காட்டியும் ஒரு மகாத்மா அதை கேட்டார்னா அதனால அந்த சமுதாயமே நன்மை பெறும்ல. ஹரிச்சந்திர நாடகத்தை எல்லாரும் தான் பார்த்தாங்க. ஆனா ஒரே ஒரு மகாத்மா காந்தி அதை பின்பற்றினதுனால தானே நம்முடைய நாடு இன்றைக்கு சுதந்திர நாடாக இருக்கிறது. இதை தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்காக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நாங்க சொல்றோம் நடுவர் அவர்களே. இது எத்தனை பேர் இதை பின்பற்றுறோம் அப்படிங்கிறது விஷயம் இல்லை, அது எப்படி நம்மளை சென்று அடையுது அப்படிங்கிறது தான். இப்போ நம்முடைய கவிஞர் வாலி அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் ஒரு முறை சென்னையில பாடல் எழுதுறதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆஹ் அவருக்கு வந்து வாய்ப்புகளே கிடைக்கல.
அப்போ ஒரு நாள் மனம் விரக்தி அடைஞ்சு சரி நம்ம ஊருக்கே திரும்பி போயிடலாமான்னு யோசிக்கும் போது மதுரையில இருந்த ஒரு நண்பர் அவருக்கு தொலைபேசியில அழைச்சு, நீ பேசாம மதுரை வந்துடுறீங்க, டிவிஎஸ்ல உனக்கு ஒரு வேலை வாங்கி வச்சிருக்கிறேன், எத்தனை நாளைக்கு தான் பாட்டு எழுதுவேன்னு போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் மனசு மாறி சரி ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்பி தயாரா இருக்கிறாரு. அப்ப அவருடைய அறையில அவரோட தங்கி இருந்த நண்பரான பாடகர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் அந்த அறைக்கு வர்றாரு. அப்ப அவரோட இயல்பா பேசுவோம் இல்லையா, அப்படி பேசுற போது வாலி அவர்கள் கேட்கிறாரு, இன்னைக்கு என்ன பாடல் ரெக்கார்டிங் போச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ ஸ்ரீனிவாஸ் அவர்கள் என்ன பாடல்னு சொல்லியிருக்காரு நடுவர் அவர்களே. இந்த இடத்துல உங்க மேல எனக்கு ஒரு வருத்தம்.
என்ன?
சிங்கப்பெண் ஷூட்டிங்ல என்ன நடந்துச்சு, அடுத்து என்ன சீன்னு கேட்டா நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க நடுவர் அவர்களே.
ஆ பார்த்தீங்களா? ஏன்னா எனக்கு தெரியாது, வேற ஒன்றும் இல்லை. அவங்க தினம் ஒன்று யோசிப்பாங்க, நான் என்ன பண்றது? ஆ
ஆனா பிபி ஸ்ரீனிவாஸ் அப்படி இல்லை, சொல்லியிருக்கிறாரு அன்னைக்கு என்ன பாடல் ரெக்கார்டிங் போச்சு அப்படின்னு. கண்ணதாசனுடைய இவ்வளவு வைரமான ஒரு வரிகள்ல ஒரு பாடல் ரெக்கார்டிங் போச்சுன்னு சொன்னாராம். என்ன பாட்டு சொல்ல அப்படின்னப்போ அவர் பாடி காமிச்சாராம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. இந்த பாட்டை பிபி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடின உடனே வாலி அவர்களுடைய மனம் அப்படி ஒரு மாற்றம் அடைஞ்சிருச்சு. உடனே ஒரு உற்சாகம் வந்து, ஏன் நம்ம போராடக்கூடாது, இன்னும் கொஞ்ச நாள் நம்ம முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லி மதுரைக்கு வரக்கூடிய எண்ணத்தை கைவிட்டு தொடர்ந்து சென்னையிலேயே இருந்து போராடி ஒன்றல்ல இரண்டல்ல மூன்றல்ல நான்கு ஐந்து தலைமுறையினருக்கும் பாடல் எழுதினார்.
ஆ தனுஷ் வரைக்கும் எழுதுறாரு. ஆமா,
எவ்வளவு அழகு. இதெல்லாம் விட்டுட்டு சும்மா அந்த டங் ட்விஸ்டர் அப்படிங்கிற விஷயத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டு எதுகை மோனை, எங்களுக்கும் டங் ட்விஸ்டர் தெரியும் நடுவர் அவர்கள்.
டங் ட்விஸ்டர்ங்கிறது என்னன்னா நாக்கில் அப்படி திரள்ற மாதிரி அப்படியே என்னது வாழைப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்களே அது மாதிரியா?
பைத்தியக்கார வைத்தியசாலையில பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்கிற பைத்தியம் இல்லாத வைத்தியருக்கு பைத்தியம் முடிச்சா அவர் எந்த பைத்தியக்கார வைத்தியசாலையில பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்கிற பைத்தியம் இல்லாத வைத்தியர்கிட்ட போய் பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்ப்பாரு?
அம்மாடி, ஏன் இப்படி ஆரம்பிச்சிங்க எல்லாரும்?
நடுவர் அவர்களே, இது ஒரு பொருளற்றதுன்னு சொல்றேன், கேட்கறதுக்கு வேணா சுவை மிகுந்ததா இருக்கும். இதுல என்ன இருக்கு? இதை தாண்டி இலக்கியங்கள்.
அது என்ன சவுண்டு கேட்டுட்டே இருக்கு? ஆ
நடுவர் அவர்களே, நம்ம என்ப என்னதான் இன்புற்று மகிழ இலக்கியங்கள்னு சொன்னா கூட இன்னைக்கு இன்புற்று மகிழ மட்டும் நினைச்சிருந்தா எதுக்கு இப்படி ஒரு திருவிழாவை நம்ம நடத்த போறோம்?
ஆ. அதானே.
ம்? இதோடைய நோக்கம் என்ன? நாம வந்து நிறைய நூல்களை படிக்கணும், அந்த நூல்கள் என்ன சொல்லியிருக்குன்னு நம்ம கத்துக்கணும், அதை அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தணுங்கிற நோக்கத்துல தானே இந்த மாதிரியான புத்தக திருவிழாக்களே நடக்குது.
ம்.
அப்படி ஆன்றோர்கள் தன்னுடைய ஆழ்ந்த அனுபவத்தின் மூலமாக நமக்கு கூறி சென்ற மொழிகளே இலக்கியங்கள். அதை நாம் எப்போதும் பின்பற்றி வாழ்வதற்காகத்தானே தவிர ஒருபோதும் இன்புற்று மகிழ்வதற்காக அல்ல. அப்படி இன்புற்று மகிழணும்னா அதற்கு நிறைய இருக்கு, கலைகள் இருக்கு, பாடல்கள் இருக்கு, எவ்வளவோ என்டர்டைன்மெண்ட் இருக்கு என்று கூறி எப்போதும் இலக்கியங்கள் பின்பற்றி வாழ்வதற்கே என்று அறுதியிட்டு கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஜி ராமநாதையர் முதல்ல மியூசிக் போடுறாரு, அப்புறம் அவர் போடலை, அப்புறம் டிஆர் பாப்பா போடுறாரு. இதை பாட சொல்லும் போது டி எம் சௌந்தரராஜன் பாட மாட்டேன்ட்டாருங்க. இத்தனைக்கு அவர் முருக பக்தர் தான். ஏன் பாட மாட்டேங்கிறேன்னு சொன்னப்ப, இதுக்கு எனக்கு அர்த்தமே தெரியாது, நான் எப்படி பாடுறது, நான் எப்படி பாட முடியும், அப்ப என்ன செய்யறது, இதுக்கு முதல்ல அர்த்தம் சொல்லுங்கன்னாரு. அப்புறம் போய் என்ன பண்ணியிருக்காங்க, வாரியார் சாமிகிட்ட கூட்டு போய் டி எம் சௌந்தரராஜன் உட்கார வச்சு வாரியார் சாமி வரிக்கு வரி அர்த்தம் சொன்னாராம். அப்ப அந்த அந்த பூரா காதுல வாங்கி சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். மாணிக்கவாசகர் சொல்றாருல, பாட்டை பாடுறப்ப அந்த பொருளோட பாடினா எவ்வளவு அருமையா இருக்குங்கிற விஷயத்த அவர் அழகா எடுத்து சொன்னார். அதனால வெறும் பயிற்சிக்கானவை மட்டுமல்ல வாழ்க்கை, வாழ்க்கை பயிற்சிக்கானதுதான். நாக்கு புரளாமையும் வாழ்க்கை தானே. சொல்லுங்க பார்ப்போம். நாணயம் நாளைய மனுஷனுக்கு அவசியம், மிகவும் அவசியம். எப்படியான பாட்டுக்கிறீங்க அந்த படம், அந்த பாட்டு அது எழுதினவர் யாரு தெரியுங்களா? நாளைய மனுஷனுக்கு அவசியம். சொல்லுங்க பார்ப்போம். யாராலையும் சொல்ல முடியாது, நான் தான் சொல்ல முடியும். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர் டைரக்டர் தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த படத்து பாட்டை வந்து அவர் தான் எழுதியிருக்கிறார். அது நீங்கள் படத்து டைட்டிலில் பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வரும். அவர் பேரே வந்து.